அப்ராக்சிமேட்டா ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடிங்க, அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி இன்னும் 2 மணி நேரம் கூட முழுசா முடியல. நைட்டு 1:45 மணிக்கு போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு கால் வருது. எங்க இருந்து கால் பண்றாங்கன்னா சவுத் ஈஸ்ட் டெல்லியில இருக்க கலிந்தி குஞ்ச் என்ற பகுதியில இருந்து ஒருத்தர் கால் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஏரியால நிம்மா ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நைட்டு 1-1:30 மணிக்கு ரெண்டு சின்ன பசங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. உள்ள என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு பட்டாசு வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டது. நாங்கெல்லாம் வெளியே தான் யாரோ பட்டாசு வெடிக்கிறதா நினைச்சோம். ஆனா அடுத்த சில செகண்ட்ஸ்ல இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற நர்ஸ் அம்மா கத்திக்கிட்டே வெளியே ஓடி வந்தாங்க. அப்பதான் எங்களுக்கே ஏதோ புரிஞ்சுது, ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஏதோ நடந்திருக்குன்னு. உள்ள போய் பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற டாக்டரை யாரோ தலையில சுட்டிருக்காங்க சார், ஆள் உசுரோட இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க சார் அப்படின்னு அந்த கால்ல இருக்க நபர் பேசினாரு. எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டெல்லியில ஒரு யுனானி டாக்டரை ரெண்டு சின்ன பசங்க சேர்ந்து சுட்டு கொன்னு இருக்காங்க. சின்ன பசங்கன்னா எவ்வளவு வயசு? 16-17 வயசு பசங்க சுட்டு கொன்றிருக்காங்க. இந்த வழக்கு டெல்லியில ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. சோ உண்மையிலேயே இந்த வழக்குல என்ன நடந்துச்சு என்பதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜாவித் அக்தர், இவருக்கு 55 வயசு ஆகுது. இவர் ஒரு யுனானி டாக்டர். இவர் நிம்மான்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல நைட் ஷிஃப்ட் டாக்டரா வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னா சவுத் ஈஸ்ட் டெல்லியில தான் இருக்கு. சவுத் ஈஸ்ட் டெல்லியில கலிந்தி குஞ்ச் என்ற இடத்துல இருக்கு. இவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. மனைவிக்கு 40 வயசு, ஒரு பெண் குழந்தைக்கு 15 வயசு, இன்னொரு பெண் குழந்தைக்கு 5 வயசு. இவரோட வைஃபும் ஒரு டாக்டர்னு சில ஆர்டிகல்ஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க நொய்டால இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சுட்டு வராங்க. இவர் இந்த நிம்மா ஹாஸ்பிட்டல்ல நைட் டியூட்டி டாக்டரா வேலை செஞ்சுட்டு வராரு. நைட் 8 மணிக்கு தான் இவரோட ஷிஃப்டே ஆரம்பிக்கும். இந்த சூழல்ல தான் ஜாவித் அவர்களோட மனைவிக்கு அக்டோபர் 3ஆம் தேதி காலையில 5 மணிக்கு ஒரு போன் கால் வருது. யார் அந்த போன் கால் பண்றாங்கன்னா போலீஸ் தான் போன் கால் பண்றாங்க. போலீஸ் அவரோட மனைவி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட கணவன் வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல ஏதோ தகராறு நடந்திருக்கு, அதனால அவருக்கு அடிபட்டிருக்கு, அவரை இப்போ எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், நீங்க உடனே கிளம்பி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்றது தான் அந்த போன் கால். இந்த போன் கால் வந்த உடனே ஜாவித் அவர்களோட மனைவிக்கு எதுவும் புரியல. நம்ம கணவர் தான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாரு, அவருக்கு என்ன ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு ஆகி இருக்கும், அடிபடுற அளவுக்கு ஆகி இருக்கும், அப்படியே அடிபட்டிருந்தாலும் பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது தானே, எதுக்கு அவரை எய்ம்ஸ் வரைக்கும் கூட்டிட்டு போனோம்? அவர் வேலை செய்யற இடத்துல இருந்து அப்ராக்சிமேட்டா 15.5 கிலோமீட்டர் தூரத்துல எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க எதுக்கு அவரை கூட்டிட்டு போனோம் அப்படின்னு பல குழப்பத்தோடைய கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு அடுத்த போன் கால் வருது. இந்த வாட்டி போன் பண்ணது யாருன்னா, ஜாவித் அவர்கள் ஒரு நர்சிங் ஹோம்ல வேலை செஞ்சார்ல, அந்த நர்சிங் ஹோமோட ஓனர் போன் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பசங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, வந்தவங்க உங்களோட கணவரை சுட்டு கொன்னுட்டாங்க, நீங்க எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்குலாம் முதல்ல போயிடாதீங்க, முதல்ல நீங்க நம்மளோட நர்சிங் ஹோமுக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்னு சொல்றாரு. ஆனா ஜாவிதோட மனைவி அவர்கள் என்ன பண்றாங்க, ஸ்ட்ரைட்டா எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு போலீஸ் மூலமா தெரிய வந்த விஷயங்கள்லாம் என்னன்னா, ரெண்டு சின்ன பசங்க, ஒருத்தனுக்கு 16 வயசு, இன்னொருத்தனுக்கு 17 வயசு. ரெண்டு பேரும் அக்டோபர் 2ஆம் தேதி நைட், அதாவது புதன்கிழமை 10 மணிக்கு அந்த நிமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அதுல ஒரு பையனுக்கு கால்ல நல்லா அடிபட்டிருக்கு. அந்த பையன் ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து கால்ல கட்டு போட்டு போயிருக்கான். அதுவும் நேத்து தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கால்ல கட்டு போட்டு போயிருக்கான். இப்ப மறுபடியும் அந்த பையன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன சொல்றான்னா, மறுபடியும் அந்த கட்டை மாத்தணும்னு சொல்றான். உள்ள வேலை செய்யற ஸ்டாஃபும் மாத்திடலாம்னு சொல்றாங்க. எவ்வளவு காசு ஆகுன்ற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. பசங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு நாங்க அப்புறம் வந்து கட்டை மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்ப மணி 1:15. அன்னைக்கு நடுராத்திரி தான் 1:15. அப்ப மறுபடியும் அந்த ரெண்டு பசங்க அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அந்த கட்டை மாத்த சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஸ்டாஃபும் அந்த கட்டை மாத்திட்டு இருக்காங்க. அப்போதைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்தது யார் யாருன்னா, டாக்டர் ஜாவித் அக்தர், அவர் அவரோட கேபின்ல இருக்காரு. அப்புறம் முகமது கமீல், இவர் தான் கட்டை மாத்திட்டு இருக்காரு. மூணாவதா ஒரு நர்ஸ் இருக்காங்க, அவங்களோட பேரு கஜாலா பர்வீன். அந்த பையனோட கட்டெல்லாம் மாத்தி போட்ட பிறகு அந்த பையன் என்ன சொல்றான்னா, டாக்டர் கிட்ட அவர் கொடுத்த மருந்துகளை பத்தி நான் கொஞ்சம் விசாரிக்கணும், அதனால நான் டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பசங்களும் டாக்டரோட கேபினுக்கு போறாங்க. அதுக்கு பிறகுதான் துப்பாக்கி சத்தம் கேக்குது. இந்த துப்பாக்கி சத்தம் கேட்ட பிறகு கஜாலா பர்வீன் டாக்டரோட கேபினுக்குள்ள ஓடி போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா டாக்டர் ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. அவர் தலையோட லெப்ட் ஹேண்ட் சைடு இந்த பசங்க சுட்டிருக்காங்க. அவர் அப்படியே சரிஞ்சு அவரோட டேபிள் மேல விழுந்திருக்காரு. இதுதான் அன்னைக்கு நைட் அந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்திருக்கு. போலீஸ் அவரோட மனைவி கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அவரு எந்த சண்டைக்குலாம் போற ஆள் இல்லைங்க. ஈவன் அவரை நைட்டு 1:30 மணிக்கு சுட்டு கொன்னதா சொல்றீங்க, ஆனா 1:10க்கு என் கூட தாங்க பேசிட்டு இருந்தாரு, நல்லா தான் போன்ல பேசிட்டு இருந்தோம், அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் இறந்துட்டாருன்றது என்னால நம்பவே முடியல. எனக்கு டவுட்னா ஒருத்தர் மேலதான் இருக்கு. அது யாருன்னா அந்த நர்சிங் ஓனர். அவர் தான் என்கிட்ட போன் பண்ணி விஷயம் எல்லாத்தையும் சொன்னாரு. ஹாஸ்பிட்டல் வரதுக்கு முன்னாடியே நர்சிங் ஹோமுக்கு வர சொன்னாரு. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தா இங்க ஆளையே காணும், நான் இன்னும் அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு ஜாவிதோட மனைவி சொல்றாங்க. ஜாவிதோட சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. அவர் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, எனக்கு விஷயமே ஜாவிதோட மனைவி சொல்லி தாங்க தெரியும். ஜாவிதோட மனைவி பெரும்பாலும் அவங்க அம்மா வீட்டுல தான் தங்குவாங்க, அவரோட தங்குறது இல்ல. ஓக்லால இருக்கு. நர்சிங் ஹோம்ல இருந்து 3 கிலோமீட்டர் தான் இவரோட வீடு. ஜாவிதோட வீடு எங்க இருக்குன்னா பாரா ஹிந்துரால இருக்கு. நர்சிங் ஹோம்ல இருந்து 25 கிலோமீட்டர். அதனால இவரு சில நாட்கள் அவங்க வைஃபோட அம்மா வீட்லயே தங்கிருவாரு, மத்த நாட்கள் அவரோட வீட்டுல தான் தங்குவாரு. இதுக்கு முன்னாடியே அவரு குருகிராம்ல இருக்க வேற ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட வேலை செஞ்சிருக்காரு. இங்க கடந்த 2 வருஷமா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இதை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு ஜாவிதோட சகோதரர் போலீஸ் கிட்ட சொல்லிட்டாரு. போலீஸ் ஜாவிதோட குடும்பத்தை விசாரிச்சாங்களே, அதுல இருந்து அவங்களுக்கு பெருசா எந்த தகவலும் கிடைக்கல. இதே நேரத்துல போலீஸ் வெறும் ஜாவிதோட குடும்பத்தை மட்டும் விசாரிக்கல, அதே நேரத்துல அவங்க என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா 6 டீம்ஸை உருவாக்கி ஒவ்வொரு டீம்ஸ்க்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்தாங்க. ஒரு டீம் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொரு டீம் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க எவிடன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க. ஃபாரன்சிக் டீம் அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க.
இன்னொரு டீம் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. ரிசப்ஷன், கேலரி, ட்ரெஸ்ஸிங் ரூம்னு, ட்ரெஸ்ஸிங் ரூம்னா கட்டு போடுற இடம். இந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல்ல எந்தெந்த பகுதியிலலாம் சிசிடிவி கேமராஸ் இருக்கோ எல்லா ஃபுட்டேஜையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நர்சிங் ஹோமோட ஓனர் கிட்ட அந்த ஹாஸ்பிட்டல்ல ரன் பண்ண ப்ராப்பர் லைசன்ஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டும் இருந்தாங்க போலீஸ். இந்த சூழல்ல தான் ஒரு போஸ்ட் சோசியல் மீடியால வருது. ஒரு 17 வயசு பையன் கன்னோட ஒரு போட்டோவை சோசியல் மீடியால போடுறான். அந்த போட்டோவோட டிஸ்கிரிப்ஷனை ஹிந்தில எழுதியிருக்கான். ஹிந்தில அப்படி என்ன எழுதியிருக்கானா, ஒரு வழியா 2024ல ஒரு கொலையை நான் பண்ணிட்டேன்னு எழுதியிருக்கான். அவனை கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சா அப்பதான் அந்த பையன் ஒவ்வொரு விஷயமா கக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல அந்த பையன் போலீஸ் கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, சார் அப்ராக்சிமேட்டா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி செப்டம்பர் 20ஆம் தேதி நைட் எனக்கு டெல்லியோட புறநகர் பகுதியில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். நான் நேரா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தேன். இதே டாக்டர் தான் எனக்கு வைத்தியம் பார்த்தாரு, மருந்து கொடுத்தாரு. இந்த டாக்டர் மருத்துவம் பார்த்து முடிச்சுட்டு அந்த சின்ன காயத்துக்கு 1200 ரூபாய் கேட்கிறார் சார். என்னால தர முடியாதுன்னு சொல்லிட்டேனே. அதுக்கப்புறம் சண்டை போட்டு 400 ரூபாய் தான் சார் அன்னைக்கு கொடுத்துட்டு வந்தேன். ஆக்சிடென்ட் ஆகி 10 நாள் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் அந்த கட்டை மாத்தணும், ரீட்ரெஸ்ஸிங் பண்ணும் சார். அதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா எனக்கு கட்டை மாத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு அந்த டாக்டர். என்ன பார்க்க மாட்டாராம், எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாராம். அன்னைக்கு முடிவு பண்ண சார், அன்னைக்கு எனக்கு செம்ம கோவம், இவரை கொலை செஞ்சே ஆகணும்னு முடிவு செஞ்சேன். அதுக்காக சரியான டைமுக்காக காத்துட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கும் காலில் அடிபட்டுச்சு. அவன் கூடயே ஹாஸ்பிட்டலுக்கு போன இந்த டாக்டரை சுட்டு கொன்னேன் அப்படின்னு அந்த 17 வயசு பையன் போலீஸ் கிட்ட முதல்ல வாக்குமூலம் கொடுக்குறான். போலீஸால இதை நம்ப முடியல. ஏன்னா இந்த பையன் இந்த விஷயம் சொன்ன பிறகு போலீஸ் கேட்ட கேள்வி என்னன்னா, உனக்கு எப்படா கன்னு வந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. சார் ஜஃபராதாபாத்துக்கு போய் அங்க இருந்து ஒரு கள்ள துப்பாக்கியை வாங்கிட்டு வந்த சார் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். அதாவது ஜஃபராதாபாத் எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கு. ஒரு டாக்டர் அந்த பையனுக்கு கட்டு போடலையா, அதனால அவன் டெல்லியில இருந்து குஜராத்துக்கு போய் அங்க கள்ள துப்பாக்கியை விற்கிறவனை கண்டுபிடிச்சு அந்த துப்பாக்கியை வாங்கிட்டு வந்து அதை வச்சு டாக்டரை கொன்னுட்டான்றதுலாம் போலீஸால நம்ப முடியல. அதற்கு பிறகு இந்த வழக்குல இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க போலீஸ். அப்ப அவங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்குது. 2-3 முக்கியமான நியூஸ் பேப்பர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டர் வேலை செய்யற அதே ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ் ஒருத்தங்க வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அந்த நர்ஸுக்கும் டாக்டருக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நர்ஸுக்கு 14 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. இந்த டாக்டர் என்ன பண்ணதா கூறப்படுதுன்னா, அந்த பெண் குழந்தையோட அம்மா இல்லாத நேரத்துல அந்த குழந்தையையும் செக்ஷுவலா அபியூஸ் பண்ணதா கூறப்படுது. அந்த குழந்தை இந்த விஷயத்த பயத்தினால அவங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லை போல. இந்த குழந்தையோட ஃப்ரெண்டு தான் இந்த கொலை செஞ்ச பையன். இந்த குழந்தைய ஜாவித் என்ற டாக்டர் செக்ஷுவலா மொலாஸ் பண்ணதுக்காக இவன் சுட்டான்றது தான் முதல் கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்ட் என்னன்னா, இந்த வழக்குல இந்த 14 வயது பொண்ணும் இந்த 17 வயசு பையனும் மட்டும் இன்வால்வ் ஆகல, இந்த 14 வயது பொண்ணோட அப்பாவும் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு இன்னொரு தகவல் வெளியாகுது. இதுவுமே பிரபலமான நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த தகவல் தான். அந்த அப்பாக்கு அவரோட மனைவியும் ஜாவித் டாக்டரும் கள்ள தொடர்புல இருக்கிற விஷயம் தெரியுமா, அதனால அவர் தான் இந்த பையனை இன்னும் தூண்டுனதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ மட்டும் அந்த டாக்டரை கொன்னுட்டனா உனக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பா சொன்னதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட ATM கார்டையும் இந்த 17 வயது பையன் பயன்படுத்தி இருக்கான். அப்படின்னா இந்த கொலையை செய்ய அவர் காசும் கொடுத்திருக்காருன்னு அர்த்தம். இது எல்லாமே சில சோர்சஸ் மூலமா எங்களுக்கு கிடைச்ச தகவல்னு நியூஸ் பேப்பர்ஸ் வெளியிட்ட செய்தி. இன்னும் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த வழக்குல இதான் தகவல். ஃபியூச்சர்ல இருந்தா அப்டேட்ஸ் வந்தாலும் நான் அப்டேட் கொடுக்குறேங்க. இப்போ அந்த 17 வயசு பையன் மாட்டிக்கிட்டான். இந்த 16 வயசு பையன் இருக்கான்ல, அவனை இன்னும் போலீஸ் பிடிக்கலையா, அவன் அவனோட வீட்டை விட்டு ஓடிட்டான் போல. நான் நிறைய வழக்குல சொல்ற விஷயம் தாங்க, உங்களுக்கே கேட்டு கேட்டு கூட புளிச்சு போயிருக்கும். என்ன கான்செப்ட்னா, இந்த 17 வயசு பையனுக்கு ஏதோ பிரச்சனை, இல்ல அவனோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ பிரச்சனை, அவன் ஏதோ பண்ணிட்டு போறான். இந்த பையன் எதுக்கு நடுவுல பூந்தான் தான் தெரியல. இல்ல அவனுக்கு தெரியாம இந்த பையன் 17 வயசு பையன் கொலை பிளான போட்டிருக்கானானோ தெரியல. எது எப்படியோ நான் சொல்றதெல்லாம் ஒரே விஷயம் தான். உங்க ஃப்ரெண்டோ கொலீகோ ரிலேட்டிவ்ஸோ இல்ல ஃபேமிலி மெம்பரோ நான் ஒரு கிரைம் பண்ண போறேன், அதுக்கு எனக்கு துணையா நில்லுன்னு சொன்னானா தயவு செஞ்சு நண்பன்டா தேவாடான்னு கூட போய் நிக்காதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்க குடும்பமும் சேர்ந்து தான் அவமானப்படும். 16 17 வயசு பசங்க யோசிச்சு பாருங்க, இன்னும் வாழ்க்கையே ஆரம்பிக்கல. அண்ட் அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டுனா ஒருத்தன் கிரைம் பண்ண போறானா அவனுக்கு கூட நிக்கிறது இல்ல, அவன் அந்த கிரைம் பண்ண விடாம தடுக்கிறது தான். இந்த விஷயத்துலலாம் பாரபட்சமே பார்க்காதீங்க. ஸ்ட்ரைட்டா உங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிருங்க. இல்ல ஸ்கூல்ல படிக்கிறானா டீச்சர் கிட்ட சொல்லுங்க, பிரின்சிபால் கிட்ட சொல்லுங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஸ்கூல்ல இருந்து விலக்குவாங்களா, டிசி கிடைக்குமா, காலேஜ்ல இருந்து தூக்குவாங்களா, 4 அடி அப்பா அம்மா கிட்ட கிடைக்குமா? ஏன் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட வேஸ்டா போட்டோம், இங்க லைஃபே வேஸ்டா போயிருங்க. சோ தயவு செஞ்சு எவனாவது கூப்பிட்டானா ஒன்னு போட்டு கொடுங்க, இல்ல மூடிக்கிட்டு எஸ்கேப் ஆயிருங்க. இது என்னோட கருத்து மட்டும்தான். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.